Good morning. இவங்க தான் உங்கள் குழந்தையா? பயந்துக்கிட்டே இருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். கரெக்டாக சொல்லிட்டேனா? இப்போ மழை கொஞ்சம் பரவாயில்லல? சமத்து சமத்து சாப்பிட்றீங்களே செல்லக்கொட்டி. எல்லாரும் கேட்குறாங்க, ஆச்சரியமா இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களை பட்டுன்னு கூப்பிட சொன்னாங்க. எல்லாருக்கும் உங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? நீங்கள் கையில் சாப்பிட்றத ரொம்ப ஆச்சரியமாக சொல்கிறாங்க. ஆமாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேர்க்கடலை வேணாமா? உங்கள் குழந்தை எங்கே போயிட்டாங்க? சரி வந்து சாப்பிடுங்கன்னு இதில் போட்டு வைக்கிறேன். தேடுறீங்களா எங்கே போயிட்டாங்கன்னு?